ஏன்னா இரண்டாயிரத்தி பத்துல நான் மீட்டிங் போயிட்டு வந்து ஆக்சிடென்ட் மிகப்பெரிய விபத்து மயிரிலையில் உயிர் தப்பினார் அப்படின்னு கேட்டிருக்கோம் பார்த்துருக்கேன் நானே டேரா கழுதிருக்கேன் ஆனா நானே அதை மாட்டிட்டேன் ஓட்டு டிரைவர் ஸ்பாட் அவுட் அந்த நியூஸ் சொன்னார் ஸோ அதுல இருந்து மீறி வந்து நான் இப்படி ஒரு படம் நடிப்பேனான்றது அது உலக அதிசயம் தான் நடந்திருக்கு ஏன்னு கேட்டா என் ரசிகனுடைய வேண்டுதல் தமிழக மக்கள் வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாரும் பாதி பேசுறீங்க போராடுறீங்க சார்பில் அன்பு அண்ணன் வி மதியகன் அவர் தயாரிப்பில் இணைத்த தயாரிப்பாளராக பாலசுத்ரமணி அவர்களும் சதீஷ்குமார் அவர்களும் இணைந்து ஒரு அற்புதமான படத்தை சீரசுரப்பமாக இயக்கி முடித்து இன்னைக்கு இந்த இசை அந்த ட்ரெய்லர் வெளியிட்டு மூலம் உங்களை எல்லாம் சந்தித்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி ஆகியிருக்கேன் இயக்கக்கூடிய அவர் எல்லாருமே அருமையா பேசினாங்க டைம் இல்ல பொது கூட்டம் மாதிரி ஆயிடுச்சு பேசும்போது அருமையா பேசுனாரு ரொம்ப அருமையாக பேசினார் நான் பார்க்க பார்த்தேன் எல்லாம் பாடுவார் பார்ட்டி நிறைய பார்த்துக்கிட்டேன் என்னன்னா என்ன அப்படின்னு என் மனசை இருபது வருஷம் ஒரு பொண்ணு நடிச்சுன்னு சொன்னார் நான் எப்படி தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நடித்தேனோ அதே மாதிரி மறுபடியும் அவர் நடிக்க வைக்கணுன்ற ஒரு குறிப்பிட தான் நம்ம நினைச்சுடுதுன்னு போய் சொல்லுவோம் அந்தளவுக்கு ஒரு சிறப்பான இருக்கிறாங்க பேசுகிறாங்க சார் அருமையாக பேசினாங்க அவர் சார் வந்து எங்கள் ஊர் பக்கம் எங்கள் மேலூர் தான் அவர் பையன் கார்த்தி சுப்ராஜ் வெயில் சார் ஆக்ட் பண்ண பேட்டை படம் டைரக்டர் அவர் பையன் தான் ஆக்ட் பண்ணாரு தம்பி சிவா அருமையாக பேசினார் அது படத்தில் மருமையை உண்மை எங்கள் அண்ணன் மகிழ் மகாந்தன் அவர்கள் அது மாதிரி சவுந்தர் சார் விஜயமுர்ஜி திராரி பமார் எல்லாம் வந்திருக்காங்க சிவா சிவாம வந்திருக்காப்புல என்னுடைய படத்தில் உயிர் நண்பனாக வரக்கூடிய அன்பு எம்எஸ் எம் எஸ் பாஸ்கர் ராதாரேவன் வரக்கூடியன்னா அதுக்கு உடம்பு சரியில்லை இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதத்தோடு அதுக்குரிய அண்ணன் டைரக்டர் ஆர் உதயகுமார் சார் அவர்கள் அதை ரஜினி சார் வச்சு எஜமான் பண்ணவர் சமீபத்தின் மறைந்த அன்பு அண்ணன் விஜய்க்க வைத்து சின்ன சின்னக்கொண்ட படத்தை பண்ணவர் அருமையாக பேசுகிறார் எங்க சங்கத்தின் எங்கள் டை சங்கத்தி தலையானதுக்கு நேரம் வாழ்த்துக்கள் அது மாதிரி பேரரசு அவர்கள் பேசினார் பேரரசு அவர்களும் சாதாரண ஆள் இல்லை தம்பி விஜய் வச்சுரு படம் திருப்பாசி ரெண்டு படம் சிவாசி அஜித் குமார் நானே சொல்லுவேன் பேரரசர் என்ன சார் நீங்கள் விட்டு விட்டு வள பெரிய படம்லாம் கொடுத்தீங்க பெரிய வச்சு கொடுங்க சாப்பிடுதான் சொல்லியிருக்கேன் அது மாதிரி அன்புமணி சார் இன்னும் போன அண்ணன் தம்பி சிவகுமார் அவர்கள் மலைப்பை ஏற்று வந்து மேலே தோண்டி இதுதான் எனக்கு முதல் சொன்னார் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா சார் அவர்களும் எல்லாரும் தெரியுறேன் தம்பி ராஜேஸ்வரனுக்கும் மற்றபடியும் இங்கே திரளாக கூடிய கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் உயிரினும் மேலான என் மனதை விட்டு அகலாமல் பாட்டு பல வருஷ காலமாக என்னுடைய ரசிகராக இருக்கும் என் உடல் பிறப்புகளான அரசியலுக்கு இப்போ இந்த டெய்லர் ஓடிங்க சாங் பாத்தீங்கன்னு சொன்ன மாதிரி அன்று ஏன்னா இரண்டாயிரத்தி பத்துல நான் மீட்டிங் போயிட்டு வந்து ஆக்ஷன் மிகப்பெரிய மயில் நிலையில் உயிர்தான் அப்படின்னு கேட்டிருக்கோம் பார்த்துருக்கேன் நானே எழுதியிருக்கேன் ஆனா நானே அதை மாட்டிட்டேன் ஓட்டுன ப்ரேமி ஸ்பாட் அவுட் அந்த நியூ என் வேத்து வரேன் ஸோ அதுலேருந்து மீறி வந்து நான் இப்படி ஒரு படம் நடிப்படான்றது அது உணர் அதிசயம்தான் நடந்துருக்கு ஏன்னு கேட்டால் என் ரஷ்ணியுடைய வேண்டுதல் தமிழர் மக்கள் வேண்டுதல் பிரார்த்தனை என் தாய்மாதிரி வச்சுருக்கேன் அனுபவம் சார் ரொம்ப எங்கே ஓட்டலாம் கூட்டம் கூட்டமாக இங்கே பாட்டினோம் என்னையை பார்க்கணுன்னு பத்து பாஞ்சு வருஷம் வைப்பிடும் பார்த்ததே சந்தோஷம் சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் ரெண்டு வினாக்களதான் நான் சொன்னேன் சொல்லும் மாதிரி எந்த ரசிகர் மண்டங்களுக்கும் நான் எதுவுமே சிக்கிறதில்ல ஆனா எனக்காக உயிரையும் தரக்கூடிய அளவுக்கு நான் செலவு பண்ணிருக்கேன் இந்த விழா நடப்பு இருக்கிற டயம் முடிஞ்சுருச்சு நகி அட்வான்ஸ் போனவங்க இது வந்து கமலா தேட்டர் என் மறக்க முடியாத தேட்டர் கமலா தேட்டர் அண்ணா தென்காயாசி மாவட்டத்தில் வந்திருக்கோம்

ஆகட்டும் அவராகட்டும் அது மேல எடுத்து இருந்தாலும் நான் அவருடைய அருமித்த அண்ணன் பாஸ்கரவாலிடம் ராஜமுடி தான் எனக்கு என்ன மைலேஜ் செய்யும் தான் என்ன பண்ணுறது கொரோனாங்கிற காலம் மூணாவது வருஷம் வீட்டில் போட்டுருச்சு ஆக்ஷனுக்கு அப்புறம் ஆறு வருஷம் அப்படியே வீட்டு இருந்துச்சு அதனால் என்ன மைலேஜ் செய்யும் ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தை டாட் கேட்ட மாதிரி மைய சார் கேட்ட மாதிரி மிகப்பெரிய வெற்றியடை செய்வார்கள் என் ரசிகர்கள் நீங்க விளம்பரமே போடுறோம் நான் பார்க்கறது படம் எப்படி பார்த்துருவாங்க ஆனால்

எனக்கெல்லாம் என்ன தெரியும் பாருங்க இந்த படம் படம் படமொழி வரும்போது என்னுடைய தாய்மார்கள் வருத்தப்படுவாங்க ஃபீல் பண்ணுவாங்க அந்த வளர்க்குற நல்ல கதை ஆனால் என்னுடைய ரசிகர்களும் இந்த தமிழகம் மக்களும் ஆண்களும் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அற்புதமான கதையை உன்னை யாரும் வர முடியாது இதனை நீங்கள் ரிலீஷுக்கு அப்புறம்னு சொல்லுங்கள் ராம்பழம் சொல்ல உண்மையாக போயிரும் ஒன்று என்ன மனசு ஏன் நீங்கள் உண்மை எனக்கு ராஜா இந்த வருவா கிடைக்கிறது ஏன்னா எனக்கு இன்னைக்கு வரைக்கும்

நான் <laughs> எங்க <laughs> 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 ஏன்னா அவர் மகள் இழந்து ரெண்டு மாசம் ஆகும் போகுது எனக்கு வந்து ஒரு சகடமா பேச அவரை வைத்து ரவிக்குமார் பேசும்போது நான் சொன்னேன் நான் ரவிக்குமார் இருக்கும்போது நான் பேசணும் ஏன்னு கேட்டார் கே எஸ் ரவிக்குமார் என்ன ராஜா ராஜா அசோசியட் டைரக்டர் ராம்தாஸ் ஈராம்தாஸ் அவர் இறந்துட்டார் அந்த படம் நான் ஹீரோ கௌதமி ஹீரோ

பட் இளையராஜான்ற கேரக்டர் நான் சொல்லி உண்டு ஆசைப்பட்டது ஒரு அஞ்சு நிமிஷம் அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து உலகமே புகழக்கூடிய ஒரு இசைமைப்பாளர் என்றால் அது அண்ணன் இசைஞ்சி இளையராஜாவான் அது நம்ம பெருமைப்பட வேண்டும் அவர் தொட்ட உச்சத்தை அவர் வாங்கிய புகழை எந்த இசைமைப்படும் பெற முடியாது இதுவரை கிடையாது இனிமே கிடையாது அவர் சாதாரண மனிதன் ராஜானுடைய தாயார் சின்னத்தாய் அம்மா சின்ன படம் வந்திருக்கு பாட்டு வந்துருக்கு அவர்கள் கும்மி அடிக்கும் போது பாடிப்பாங்க அதத்தான் பிற்காலத்துல வந்து ஆயிருந்தாமட்டிருக்க ராஜானுடைய அம்மா ராசையா பேர் அவர் பேரு அந்த அம்மா என்ன ஃபீல் பண்றாங்கன்னா ராசையா என் மகனே ராசையா

அண்ணே அமரர் மூணு பேர் நம்ம நம்ம ஒரு ரெண்டு பசங்க எல்லாம் வருஷம் ஒருத்தமிட்டம் மலேசியா சிங்கப்பூர் துபாய் சௌதரிப்பி போயிட்டு போயிருக்கலாம் இப்போ இந்த அம்மா இங்க இருக்கிற மூணு பிள்ளைக்கு காலை கிடையாது வெளிநாட்டுக்கு போனாலே போய் சாப்பிட்டா தூங்கினானா சம்பளமான என்ன பண்ணுவோம் அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கிற காலகட்டத்துல மூணு ஆம்பள பசங்களையும் சென்னைக்கு அனுப்பி இந்த தமிழ் திரைப்படம் உள்ளவதற்கு மிகப்பெரிய ஜாமன இசை பிரபம் ஆகியிருக்கென்றால் அந்த தாய் சின்ன தாயல்ல தெய்வத்தாய் தெய்வத்தாய் பெரும குடம் தான் மயங்க எப்படி இசை படம் ஆகிவான்னு உள்ளே டீவியை பார்த்தா அவர் பேரெட் தனியாவச்சான்னு ஓடிட்டு மேலே சொல்ல முடியல அடியுமா தமிழ்நாடும் தமிழ் மண்ணும் தமிழ் மக்களும் மன்ற உலகம் எல்லாம் ரசிகா சொல்லுவாங்க ராஜா உங்களுக்கு நீங்க பாடுற மாதிரியே ராஜானே பாட்டேன் நீங்க பாடுற மாதிரியே இருக்கு அவருக்கு துடி எனக்கு நல்ல ஏன்னா நம்ம மதுரை மாவட்டம் அவரும் மதுரை மாவட்டம் நானும் மதுரை மாவட்டம் இன்னைக்கு தேனி மாவட்டம் பிடிச்சிருக்கலாம் ஆனா கிளம்பும் போது மிட்டாச மதுரை மாவட்டம் நாங்க மேலூர் அவங்களுக்கு பண்ண போறோம் அவர் இந்த சாமானிய ஷூட்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பத்துன்னு முடிச்ச மாதிரியில மறுநாள் கலந்து ஒன்னாந்தே போன வருஷம் ராஜ நாங்க இருக்காருன்னு நீ சொல்லுது மேனஞ்சு போன கேட்கிறேன் அண்ணன் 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 பச முடியாது நாங்க இருக்க மாட்டேன் வேணாம் என்னன்னு கேட்டேன் இல்ல அண்ணன் அஞ்சு மணிக்கு மீனச்சி கொண்டு சரி விட்டு அண்ணன் கரெக்டாக இருப்பா ஃபைவ் இது போறன்ட்டு போகல நாங்க பாத்துக்கிட்டேன்

அவருக்கு ஆசி பலம் தரங்க அண்ணன் எப்படின்னா மீனாட்சி அம்மன் வலது தொழில் பச்சை கிளி அந்த கிளியை எடுத்து அந்த அன்னை கொடுப்பதுதான் அன்னை கிளி என்று முதல் படம் இன்னைக்கு வரைக்கும் அதுல பாட பாட்டு மகுடி வளர்ச்சா பாம்பு வளரும் அது எல்லாருக்கும் தெரியும் நம்ம பார்த்திருக்கோம் மகுடி வளர்ச்சா பாம்பு வளரும் ஆனா அண்ணன் இசைங்கன் இளையராஜா ஆறுமொழி வாசிச்சா பாம்பே அடிக்க போச்சு இன்னைக்கு நடுக்கி போயிடுச்சு தமிழ்நாட்டில் இந்தியமாக ஒழுங்கிச்சு சந்து பந்தெல்லாம் இசை நாணி இளையராஜ பாட்டா ஒழித்துக்கொண்டே இருக்கு அது ஏதோ ஒரு சுகம் கஷ்டப்படும் போது கேட்போம் சந்தோஷப்படுவதும் கேட்டோம் அப்படி அருமையான ஒரு இசையை பொருட்கள் கிடைத்திருக்கிறது அது எனக்கு ரொம்ப பெருமை ஆனா அவன் சொன்ன எங்கள் ஒரு பாட்டுக்காரன் சாரம் தரகாட்டுக்காரன் அது மாதிரி ஆனால் எனக்கு இன்னொரு சாமானியன் வெறம் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு இருந்தாலும் நான் ஓப்பட சொல்ல போன டைரக்டர் ரொம்ப ஹெவி ஹார்டு ஒர்க்கர் நான் ஏன் ரவிக்குமார் சொன்னா அவர் வந்து ரவிக்குமார் சார் ஒர்க் பண்ணும்போது அசோசியேட் டைரக்டரா அவளை வேலை சிவன் நோட் பண்ணிச்சேன் அப்புறம் பின்னால் ராஜகர் வந்து கேட்கும்போது நீ அவரே டேரக்ட் போடணும் இல்லை உங்க பேரை போட்ட பிசினஸ் ஆகணும்னு அப்புறம் நீ அசோசியை ரவிக்குமார் ஒத்துக்கிட்டா நான் டைரக்ஷன் பண்ணி நடிக்கணும்னு பெத்தோம் அதில் டேஸாக ஒர்க் பண்ணாரு ரவிக்குமார் சார் போயிட்டார் இன்னைக்கு அவர் இன்ஜினியர் சார் வச்சு கமல் சார் வச்சு பெரிய டைரக்டர் ஆகிட்டார் திருப்பி இந்த படத்துக்கு வரும்போது அவர் எனக்கு தந்த மரியாதையை நினைத்து சினிமாவில் நன்றி விசுவாசம் சாகத இன்னைக்கு உயிரோடு இருக்கு என்பதை நினைக்க வைத்தவர் அந்த உழைப்பை அருகே ராஜீவ் சங்கம் பார்த்து வெரி குட் ஏதோ நடிச்சுமா டேரக்ட் பண்ணாம போனோமா அப்படி இல்லாம தொடர்ந்து தயாரிப்பது

நான் டீசல் வெட்டப்படும் ஒவ்வொரு படம் போனால் போயிடும் நான் அடுத்த கூட கேட்டேன் புடிச்சு கேட்டேன் ஜோடி வேணும் ஜோடி வெட்டில் பாட்டு ஜோடி பாட்டு வேணும் எங்கள் அண்ணன் ரெடியாக இருக்கேன் ராஜா போடுறது நான் வந்து ரெடி எடுத்து வச்சுருக்கேன் அதனால் கேட்டால் கண்டிப்பாக போன போடுவேன் அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் இல்லாமல் இருக்காது அதனால அவர் என்ன சொல்கிறாங்கன்னா அடுத்த படம் கொண்டு வந்து பாட்டை கொண்டு நிறைய சுச்சுவேஷன் கொண்டு வா போகிறது உனக்காக அதனால் இப்போ அடுத்த படம் என்பது நிச்சயமாக ஆறு பாட்டுடன் இவர்களுடைய டைரக்ஷன் அண்ணன் மிகப்பெரியடம்புக்கு இளையராஜா அவர்கள் அவர் வெட்டி தயாரிப்பார் சொன்னானே வெட்டி தயாரிப்பாரு வெட்டி நடிகர ஆயிட்டாரு உண்மையிலே சொல்றேன் சாமானியன் அந்த டைட்டிலுக்காகவே நான் ரொம்ப போறேன் ஆகா அந்த டைட்டில் எப்படி நடிச்சாலும் அதே மாதிரி சாமானியன் டைட்டில் வச்சு எல்லாரும் நல்லா அழகா பேசினாங்க அதெல்லாம் இல்ல

எனக்கு போகலையா இருந்துச்சு انا சொர்க்கவே என்ற ரொம்ப நிரல் படிச்ச அந்த முழு பட்டு போறேன் சிங்கப்பூர்ல போய் வேட்டி கட்டி நடச்ச ஒரு நடிகன் அராமன் புளினாத்தி சிங்கப்பூர் தாய்லாந்து புளினாத்தூர் பாட்டுக்கு அது மாட்டுடி கொண்டு வரணும் என்ன எந்த மாட்டீங்க நம்ம அமர் என்ன சொல்றாரு ரே மாட்டுடி கொண்டு வரணும் வைக்கிட் வைக்கட் சிங்கப்பூர்ல மாட்டு ஓட்டி வரணும் நாடல ஓடுறேடா ஸ்ட்ரைட்டா அதான் வேடிச்சடி எல்லாரும் கோலாலம்பூர்ல முழு படம் முடிச்சாலும் வந்து கோசல் கொடுப்போம் அது ஏத்தி ஆனா அமர் என்ன பண்ணாதுன்னா இங்க நடக்கிற அங்க அங்கே சிங்கப்போம் இங்க கிராமத்துல நம்ம கிராமத்துல இருக்கிற கதைய சாங்க அந்த அந்த நானும் கௌரிப்பட் அது இங்கே நடக்கிற நடைமுறை சாங்கு ஆனா அதை சிங்கப்படுறேன் என்னடிது வெளிநாட்டுல நம்மளோட நம்ம நான் சிங்க இருக்கிற அது மாதிரி சாதாரண ஊருக்கு வந்து அமரனும் வர முடியல அமரனும் வராது அவருக்கு நிறைய ப்ரோக்ராம் இன்னைக்கு நிறைய ஃபங்க்ஷனால் இந்த சூழ்நிலை சரியில் போகிற பேச முடியாது ஆனால் அந்த டைம் ஆகி கொண்டு இருக்கிறது ஏன்னா அவங்களுக்கு தேட்டர் கொடுக்கணும் அதே இந்த தேட்டரை நான் என்னைக்கு மறக்க முடியாது என்னுடைய முதல் படம் நான் கதான நடித்த நம்ம ஒரு நல்ல ஒரு திரைப்படம் முதல் படம் நம்ம ஊர் நல்ல ஊர் இங்க ரிலீஸ் ஆனாலும் நான் நடித்த ஹீரோவான படத்தை இந்த கமலா தான் நூன்ஸ் பார்த்தேன் அப்பொழுது உரிமையாளர் இருந்தவர் தாத்தா எனக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மறைந்த அபுச்சி சிதம்பரம் சிட்டியார் அவர்கள் இந்த திரைப்படத்தை திரையிடும் போது அந்த ஹீரோ வந்தா அவர் மாதிரி மதிப்பு மரியாதை சிறப்பு செய்ய வேற எந்த சினிமாவும் உரிமையாக கிடையாது அப்படி ஒரு அருமையான அற்புதமான மனிதர் அவர் மறைந்து விட்டாலும் போக முடியாம போச்சு இருந்தாலும் அவருடைய வள்ளியப்பன் நாலு ஒரு அவருடைய கணேசனுடைய பையன் பெரிய விஷ்ணு கமல் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றியை குறிக்கிறேன் இல்ல இதே தியேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகணும் நான் இங்க வந்து பார்க்கணும் அந்த படம் நிச்சயமா பெரிய நூறு நாள் சொல்லிக்கலாம் இப்ப கிடையாது ஒரு சைவன் அடிச்சிருக்கு பத்து நாள் தான் பத்து நாள் தான் பத்து நாள் மொத்தமா குடிச்சுக்க அப்ப நூறு பெரிய வெற்றி வெற்றி படமா இருக்கு நிச்சயமா என் பத்தாரையும் சொல்றேன் என்னுடைய மனசுல வர்றது இந்த படத்தை சாமானிய படத்தை சத்தியமா சொல்றேன் என் பெத்த தாயிர சொல்றேன்

என்ன வச்சு பண்ணலாம் நினைச்ச அந்த மனசு இருக்க இது யாருக்கும் வரது அவ்வளவு தைரிய மனசு யாருக்கு வரும் யாருக்கும் வரும் கதை இந்த கதை ஒன்று போடலாம் அப்படின்னு போட்டு உண்மையிலே சொல்றாங்க இந்த படத்தை நடிச்சு எனக்கு பெருமை கிடைக்கிறாங்க சில குறைகளுக்கு நல்லா தெரியும் நான் சாரியா அடுத்து சரி பண்ணிக்கிறேன் உண்மையிலேயே மதிசார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும் அப்புறமாக இயக்கிய அன்பு அன்பு அண்ணன் அது எங்க பார்த்தா பார்த்தா எனக்கு அழகு கொஞ்சம் அன்பு இருக்கு இதே கமலத்தை நம்ம நல்ல ஒரு ரிலீஸ் ஆன என் குருநாதர்

எல்லாம் பேசினா கூட அந்த வட்டிக்கு வாங்குறதுக்கு போகிறவரெல்லாம் சொன்னாரு அது மாதிரி நம்ம கடக்கிற சம்பவம் இன்னும் சுதாரிக்கிற சம்பவம் அருமையான சம்பவம் சம்மணி அந்த வெட்டி படமாக ஆக்கக்கூடிய தயாரிப்பாக அவளுக்கும் ஒரு போட்ட ஐட்டம் தண்டை பண்ணி நாயகம் அவளுக்கும் கலாசிய கார்த்திகை குமார் ஆஹ் பாபா சரீஷ் சதீஷ் குணா பார்த்துக்கிரு சார் நான் பார்த்தேன் எங்கள் குண்ணா மாதிரி தம்பி ஆறு மக்கள் கூட்டத்தை மத்தியிலே

பைக்குற கட்சி இயக்குநர் திரு நாகேஷ் பலத்த கரக